அண்ணாமலை அருணாச்சலம் அப்படி வந்து தர்மதுரை கே பாலச்சந்திர சார் வந்து ரஜினி சார் முத முதல்ல பார்த்துட்டு இந்த பையன்கிட்ட ஏதோ இருக்கு இவங்க கண்ணில் ஒரு ஃபயர் இருக்கு இவனை மிச்சு நான் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தப்புத்தாளங்கள் ராகங்கள் மூன்று முடிச்சு அப்படின்னு கொடுத்து அப்படியே லிஃப்ட் பண்ணி பெரிய இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்டர் இப்படிதான் போல சுஷ்டம் பாடுறத எதிரி நாட்டுக்கு எனக்கு இருக்காங்க நான் நின்னுகிட்டே இருக்கேன் அவங்க வர்றாங்க நான் நிக்கிறேன் அவங்க கடந்து போயிட்டாங்க ஏ நான் தூக்கிட்டேன் அதாவது ஆர்சியா இருந்த என்ன எம்சியா மாத்தின பெருமை நம்ம டைரக்டர் கார்த்திக் ஜோயிடுதான் அதாவது நீங்க தப்பா நினைக்கிறீங்க ஆர் சிஆர் ரவிச்சந்திரனா இருந்தா மேஜர் சந்திரகாந்த் தான் மாறிட்டான் சொல்லுவோம் ரொம்ப தேங்க்ஸ் டேரக்டர் சார் பிரஸ் தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடானு கோடி நன்றிகள் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபோர் டிகேட்ஸ் எனக்காக என்னோட பயணப்பட்டு என் வெற்றிக்காக உழைச்ச எல்லாருக்கும் என்னுடைய மிக்க நன்றி அதாவது ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா மினிமம் டென் இயர்ஸ் தாங்க ஹீரோவா இருந்தா அப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து எயிட்டியில் நிழல்கள் ஆரம்பிச்சு அப்படியே தம்பிக்கு எந்த ஊர் அப்படியே வந்து நாயகன் அப்புறம் வந்து அடுத்த ஒரு நைன்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அருணாச்சலம் அப்படியே வந்து தர்மதுரை அப்படியே வந்து டூ தௌசண்ட் மேலே வந்து கேஜி ஏஜிஎஃப் அப்படியே வாய்ஸ் ஓவர சேஞ்சு ட்ராவல் ஆகி அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இந்த ராமசாமி ராமசாமிக்கு ஒரு சலாம் படத்துல வந்து பார்க்க போனா இல்லை நம்ம கே பாலச்சந்திர சார் வந்து ரஜினி சார் முதல் முதல்ல பார்த்துட்டு இந்த பையன்கிட்ட கிட்ட ஏதோ இருக்கு நம்ம கண்ணில் ஒரு ஃபயர் இருக்கு இவன மிச்சி நான் அது பண்ணணும் சொல்லி தப்பு தாளங்கள் அபூர்வங்கள் மூன்று முடிச்சு அப்படின்னு கொடுத்து அப்படியே லிஃப்ட் பண்ணி எங்க பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிட்ட அந்த மாதிரி நம்ம கார்த்திக் யோகி என்ன பார்த்து இவர்கிட்ட ஒரு பெரிய காமெடி மேட்டர் ஒழிஞ்சிருக்கு அதை கொண்டு வெளிக்கொண்டுருவோம்னு சொல்லி இந்த மேஜர் சந்திரகாந்த் கேரக்டர் கொண்டு வந்து இன்றைக்கி உங்கள் பின்னாடியெல்லாம் ஒரு டாக் ஆஃப் த டவுன் ஆகினதுக்கு மிக்க நன்றி சந்தான சார் சொல்லணுன்னா ஹீரோ அவர் வந்து ஆரம்ப காலங்களில் நாங்கள் அவரோட ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் டச்ல்லாம் வருது ஆனால் அவர் காமெடியை பார்த்து சிரித்து என்ஜாய் பண்ணுவேன் நிறைய படம் அவங்க வந்து தியேட்டரில் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் இவர் ஹீரோவில் ஹீரோலேயும் வந்து கலக்குகளும் கிடைக்கிட்டு இருக்காரு இவரோட நம்ம ஒரு படம் ஒன்று காம்பினேஷன் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி மைண்ட் ரொம்ப நாள் ஆசை இருந்தது அது இந்த படத்தில் எனக்கு அமைஞ்சது

எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க நான் தான் இந்த ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல காமெடியில் இருந்திருக்கேன் ஸோ அந்த அதை நல்லா அப்ரிஷியேட் பண்ணி ஜனங்கிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தேங்க்ஸ் ஃபார் தி ப்ரொடியூசர் அந்த டேரக்டர்ஸ் அஸ்டன்ட் டேரெக்டர்ஸ் அதான் எல்லா ஆல் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆல் ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்ட்டிஸ்ட்டு எனக்கு எல்லாரும் நண்பர்கள் எனக்கு எல்லாரும் பேஸ்ட்றாங்க சோ திரும்ப சொல்ல வானு பார்த்தா சோ நைஸ் forgive me a சான்ஸ் uh, to ஸ்டாப் doing in front of thank you じゃ அவ இந்த படத்தோட நாயகன் மட்டும் கிடையாது இந்த டீமினுடைய நாயகன் நான் நினைக்கிறேன் சோ திரு சந்தானம் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி போயிட்டு இருக்கோம் நிறைய பேரும் பசி ஆரம்பிச்சிட்டே இருக்கோம் நினைக்கிறேன் அதை சேசு மாதிரி மாம்சலக்கம் சுகர் பேஷண்ட் வேற மாத்திரை போற டைம் ஆயிட்டு இருக்கும் ஸோ அதான் நான் ஸ்டேட்டா சக்சஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் விஸ்வாசாரில் ஆரம்பிச்சு ப்ரொடக்ஷன்ல டீ குடிக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லா பேருமே சொல்லி ஆகணும் ஏன்னா எல்லாருடைய உழைப்பும் இந்த படத்தினுடைய சக்சஸ் ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்புறம் இந்த கார்த்திக் எல்லாருமே சொன்ன மாதிரி பிரசன்ட் மீடியா நீங்க ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு ட்யூட் பண்ணது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரிவியூஸ் எல்லாம் மார்னிங்கே சீக்கிரமாக சொன்னது நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக வந்தது அஹ் சோ இது எல்லாமே இந்த படத்துனுக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது சோ அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாக ரசிகர்களுடைய சப்போர்ட் சோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இத ரொம்ப கொண்டாடி இருக்காங்க ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்புறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்க உட்காந்துட்டு எல்லாருமே தான் தனித்தனியா எல்லாரும் சொல்ல முடியாது ஏன்னா நான் நான் ஹீரோவா ஒரு அந்த கேரக்டரை நான் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும் போது இவங்க அவங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க இவர்கிட்ட ஆரம்பிச்சு சாட்ட ஆரம்பிச்சு இங்க உட்காந்துட்டு இருக்கேன் எல்லாருக்கிட்டமே நம்ம சொல்லலாம் சோ இவங்க எல்லாரும் நடிச்சு ஆடியன்ஸை கவர் பண்ண இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ் என்னோட நடிப்பை விட சோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படம்ல என்னுடைய எல்லா என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க

வந்துட்டீங்களா தலைவா உம் இல்ல தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருந்தோம் ஆக்சுவலா வடக்குப்பட்டில இருந்து அந்த சைடு போயிட்ட பட் இப்போ அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பா பண்ணா பண்ணுவோம் அது நீங்க பாக்கறவங்கதான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகரா பார்த்தீங்கன்னா அவர் ஆத்திகர் படமா தெரியும் நாத்திகிரா பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது நாத்திகர் படமா தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்ஸட் எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணட்டதுனால அப்படியே ஒரு கிளைமேக்ஸ்ல டைரக்ட் வச்சிருக்காரு நீங்க ஆத்திகிரா நாத்திகிரா அப்ப சாமி படம்தான் சார் அதே மாதிரி ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க இந்த குடத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு இல்ல லவ் சீனோ இல்ல அதை கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல

என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு நான் சாமி கும்பிட்றவன் நான் ஆன்மீகவாதி நான் வந்து கடவுள் பண்டி கூடுறவன் கூட கையில கையே அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு இல்லாட்டி நான் சூளை வச்சிட்டு நிக்கவே மாட்டேன் சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் இந்த அந்த அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா ஆமா இல்லன்னா இது வந்து வெற்றி படமா இருக்காது யாருமே சிரிச்சு இருக்க மாட்டாங்க கைத்தட்டி கைத்தட்டி இருக்க மாட்டாங்க ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது நீங்க எல்லாம் வந்து பாத்துட்டு பாராட்டி எழுதி இருக்க மாட்டீங்க நீங்களே இந்த கேள்வி கேட்டிருப்பீங்களா வேற ஏதாவது எழுதி இருப்பீங்க அதனால அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ் ராம் காமெடி எல்லாம் போகலாம் ஆனா ஒரு சோஷியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம் டைரக்டர் ஈஸியா பண்ணவே முடியாது ஏன்னா சோஷியல் கண்டென்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க சோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க நாத்திகரும் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகரும் என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலேயே டைரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லுவோம் அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் அந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சுக்கலாம் உண்மைதான் இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி வைப்பாரு பண்ண மாட்டாங்க அது அவன் தான் பிக் பாஸ் ஒருத்தருக்கிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான் அவங்க பேர்லாம் சொல்ல மாட்டா கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவருக்கு வந்து வாங்கினேன்ட்டு அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுதான் அவன் ஏதோ ஒன்று பண்றான் அதை கண்டுகாட்டுங்க ஆமா அந்த ஒரு ஆச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பாலிட்டிக்ஸா மாறுச்சு இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலை மறந்து சிரிக்கணும் அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும் போது எது நமக்கு தேவையில்லைய அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டாம் ஆமா அதுல என்ன இருக்கு

இல்ல எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இருக்கமா இருக்கவங்க ரொம்ப சோகமா இருக்கும் ரொம்ப பிரச்சனையா மேபி சைக்காட்ரிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட ரொம்ப இருக்கம் தான் இருக்கு எல்லாருமே முகத்துல ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்க நான் என்னோட சின்ன வயசுல ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரையும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அதுக்கு அது வந்து பாலாஜந்திரசனோட சேர்ந்தேன் அப்பா அவர் வந்து பாப்பா எவ்வளோ டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தாரு அப்புறம் அந்த காமெடியை பார்த்துட்டு சிம்புக்கு அப்படியே எனக்கு மண்ம சான்ஸ் கொடுத்தாரு சோ என்னுடைய நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்ன சுத்தி இருக்கிற சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு அப்போ அத

அப்போ அது வந்து எடிட்டர் எங்க கத எடிட்டர் சாரா அவர் கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் பண்ணி அதுக்குதான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லங்க இது காமெடி நல்லா இருக்கு ஆனா பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த கதை சந்தானம் சார் அதே மாதிரி முன்னாடியெல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பரா வர்றப்ப கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்ப நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா மாறன் மாரன் ரவி மரியா சார் கூழ் சுரேஷ் இவங்க எல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால எப்படி நகர்ந்தது இல்லைன்னா இப்போ ஒரு ஒரு காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுத்தி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவங்களும் பேசுவாங்கன்னா சண்டை மாதிரி ஆயிடும் அதனாலதான் நிறைய படத்துல நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆயிடும் என் மேல பஞ்ச் முடியணும் இல்ல நான் தான் பஞ்சு பேசுவேன் அது பண்ணக்கூடாது அங்க ஒருத்தர் செட்டில் ப்ளே பண்ணும் மத்தவங்க அது யார் பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்பதான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் சோ அதை நான் இந்த படத்துல பண்ண இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிட்டு சுத்தி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்றது சோ இதுதான் காமெடியோட பார்முலாவே இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா

ஆக்டர் சொல்லியிருந்தாங்க அப்புறம் நீ அந்த ஈவேர மேட்டர் எடுத்து வந்தீங்க உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு சங்கின்றது என்னங்க இப்ப நான் கூட ஆறாவது நான் வந்து ஆறாவது இல்லை நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணியிருந்தேன் அந்த பொண்ணு பேர் சங்கி நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன் அதுக்காக சங்கி ஆயிடுமா என்ன கேட்டுக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஓகே சார் அதே டைத்தில் இப்போ ஒரு கேள்விதான் ரவி சார் பேசுறப்போ வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு அடுத்த வாரத்தை நோக்கி போறதனால அந்த டைலக்க யூஸ் பண்ணனாரா தெர்லிங்க சார் இதுதான் கேக்குற அவர் என்ன மீனிங்கல சொல்றார் அப்படினு சொல்லிட்டு அண்ணா எதா மூச்சை லாஸ்ட் வச்சிங்களா லாஸ்ட் பண்ணேன் ரெண்டுமே அழகுதான் சந்திச்சதுல ரொம்ப இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த ஒரு வெற்றி வெற்றி சக்சஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றது யாரெல்லாம் சிரிச்சு இந்த படம் பார்த்து என்ஜாய் அவங்க எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றது சமமான ஒரு விஷயம்